தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் மதுரை, தொகுதி மதுரை வடக்கு. வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பது பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, நீர் ஜெபத்தை கேட்கிறவர். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருகிறார்கள். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள் எல்லாவற்றிற்கும் கர்த்தர் பதிலளிக்கிறவரும் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிறவருமாய் இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். நடக்கவிருக்கிற தேர்தலில் தேவனுடைய பரிபூரண திட்டமும் பரிபூரண சித்தமும் வெளிப்படும்படியாய் நிறைவேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆளுகைக்குள்ளாய் இந்த தேர்தலை ஆண்டவரே, தேர்தல் ஆணையத்தை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மக்களினுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்துகிற ஆண்டவரே ஒரு நல்ல ஆட்சி அமைய, ஒரு நல்ல தலைவர் ஏற்படுத்தப்பட தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. தன்னலம் சாராத ஆண்டவரே பொது நலத்தை சார்ந்து, மக்களினுடைய நலத்தை சார்ந்து, மக்களினுடைய வாழ்க்கை நிலைகளை மேம்படுத்துகிற நல்ல திட்டங்களை ஆண்டவரே அப்பா அமல்படுத்துகிற நல்ல தலைவர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து ஞானம் நிறைந்த ஆலோசகர்களால் எப்பொழுதும் அவர்கள் சூழ்ந்திருக்கும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். வாக்குச்சாவடிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதில் பணிபுரிகிற ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல பாதுகாப்பு உண்டாகட்டும், சமாதானமான சூழ்நிலைகள் உண்டாகட்டும், எந்த விதமான தொழில்நுட்ப கோளாறுகளும் இல்லாமல் ஆண்டவரே சமாதானமாய் இவர்கள் தன்னுடைய ஊழியத்தை நேர்த்தியாய் செய்ய தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. மக்களை அன்பாய் நடத்தவும் ஆண்டவரே தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் உத்தமமும் உண்மையுமாய் நடந்து கொள்ளவும், எல்லா விதமான ஆண்டவரே பரிதானங்களுக்கு தூரமாகவும் ஆண்டவரே சட்டவிரோதமான செயல்களுக்கு தூரமாகவும் உம்முடைய பரிசுத்த கரத்துக்குள்ள இவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவன் ஆளுகை செய்து நடத்துவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, இந்த தொகுதியில் குடிநீர் வசதி மேம்படுத்தப்படட்டும், சாலை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், கழிவு மேலாண்மை மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படட்டும், வேலையின்மைகள் முற்றிலும் மாறட்டும். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்கென்று ஆண்டவரே ஒரு கூட்ட ஜனத்தை எழுப்பி அவர்கள் ஆண்டவரே ஜீவனுள்ள சாட்சிகளாய் ஜீவித்து ஆண்டவரே தன்னுடைய நன்னடக்கையினால் அநேகரை கிறிஸ்து இயேசுவின் அன்புக்குள்ளே நடத்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம், கரத்தில் கொடுக்கிறோம். எல்லாவற்றின் மீதும் ஆளுகை செய்கிற ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய உமக்கே சகல துதி கன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.